நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய PANAI MARAM POLITICS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுதான் எங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுக்கும். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு சிறிய விஷயந்தான், ஆனால் அது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்குமான போட்டியாக உருவெடுத்திருக்கு. அந்த போட்டி அப்படிங்கிறது எதில் அப்படி இருக்கணும்னா, எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமானதாக இருக்கணும், அதே சமயம் மக்களுக்கு உபயோகமுள்ளதாக இருக்கணும். ஆனால் இது வெத்து கூச்சலாக இருக்குது. நானா நீயா அப்படிங்கிற அளவுக்கு போகுது. அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதா நம்ம அபிப்பிராயம். அது சம்பந்தமாக ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து தான் நம்ம இப்போ சுருக்கமாக அலச போகிறோம். அது என்னன்னா, கடந்த 2 நாளைக்கு முன்னாடி மத்திய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டுச்சு. அந்த அறிவிப்பு என்னன்னா, எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் ஆளுமை செய்யக்கூடிய இடமான ராஜ்பவன், அந்த ராஜ்பவனுக்கு இனிமேல் லோக் பவன் அப்படின்னு பேர் மாத்திரம் அப்படின்னு. லோக் பவன் அப்படின்னா தமிழில் மக்கள் மாளிகை. ஒரு குடியரசு நாட்டில் மக்களாட்சி நடக்கக்கூடிய ஒரு நாட்டில் மாநிலத்தில் அந்த மக்களாட்சிக்கு தலைவராக இருக்கக்கூடிய அரசியல் சாசன விதிப்படி ஆளுநர் அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு மக்கள் மாளிகை அப்படின்னு பேர் வைக்கிறது தான் பொருத்தம்னு நான் நினைக்கிறேன். அது இதுக்கு முன்பே செய்திருக்கணும். இப்போ ராஜ்பவன் அப்படிங்கிறது அதிகாரம் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கு. ஆனால் அதிகாரம் அவர்களுக்கு இல்லை, மக்களுக்கு தான் இருக்கு. ஏன்னா இது மக்களாட்சி நடக்கக்கூடிய குடியரசு நாடு, ரிப்பப்ளிக். அதனால அந்த பெயர் மாற்றத்தை எல்லாரும் வரவேற்கணும். சொல்லப்போனா பாஜக ஆட்சி மத்தியில கொண்டு வர்ற எல்லா திட்டங்களையும் கண்மூடித்தனமாக எதிர்க்கணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய அரசியல் அடிப்படை கொள்கையாகவே இருக்கக்கூடிய பல கட்சிகள் இந்தியாவில் இருக்கு. அதுல தேசிய கட்சியாக இருக்கிற காங்கிரஸ், தாங்கள் தேசிய கட்சி தான் இன்னும் தன்னைத்தானே நம்பி ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், மேற்கு வங்கத்தை ஆளக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ், கேரளாவை ஆளக்கூடிய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்யூனிஸ்ட், தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக, இப்படி இந்த கட்சிகள் ஒரு அடிப்படை கொள்கையாக வச்சுட்டு செயல்படுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி இருக்கு தமிழ்நாட்டில், மதசார்பின்மை கூட்டணி. அந்த மதசார்பு, அதாவது இந்திய அளவில் இந்தியா கூட்டணி, அது தமிழ்நாட்டில் மதசார்பின்மை கூட்டணி. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பேர் இருக்கு. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு தலைவர், அதாவது திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அவரே அதை அங்கீகரிக்கிறாரு. இது நல்ல ஒரு முடிவு தான், இந்த முடிவை நாங்கள் வரவேற்கிறோம், இப்படி பெயர் மாற்றத்தை நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த கூட்டணிக்கு தலைமை, தமிழ்நாட்டில் தலைமை தாங்கக்கூடிய திமுக, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த பெயர் மாற்றத்தினால எந்த ஒரு நன்மையும் கிடையாது, பெயர் மாற்றுவதால் ஆளுநருடைய குணம் மாறுமா, அவர்களுடைய நடவடிக்கை மாறுமா, நடைமுறை மாறுமா, இது சும்மா பேருக்காக செய்யற வேலை அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதுலயும் ஒரு படி மேல போய் அவர் என்ன சொல்லிருக்காரு, உங்க திமிரை நாங்க அடக்குவோம் அப்படின்னு பேசுறாரு. பொதுவெளியில ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் மக்கள் மத்தியில பேசும்போது சில மாண்புகள் இருக்கு, அதை கடைபிடிக்கணும். அந்த மாண்பை அவரும் எதிர்பார்க்கிறாரு. எதிர்பார்க்காதவராக இருந்தா பரவாயில்லை, ஆனா இவரும் அந்த மாண்பை எதிர்பார்க்கிறாரு, மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய அவர் ஒருவராக இருக்கக்கூடிய அந்த முதலமைச்சர் அவர் பேசுறாரு. பொது வெளியில வந்துகிட்டு ஒரு மேடையில நின்று பேசுறாரு, கவர்னர் அவருடைய திமிரை நாங்கள் அடக்குவோம் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் மோசமான ஒரு முன்னுதாரணம். நீங்களே சொல்றீங்க, ஜெயலலிதா பெயரில் இயங்கக்கூடிய இசை பல்கலைக்கழகத்துல பட்டங்களை போய் வழங்க போயிட்டு நாங்கள் ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். செல்வி ஜெயலலிதாங்கிற பேர்ல இயங்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கு வந்து திமுக தலைவராக இருக்கக்கூடிய நான், அவர் சொல்றாரு, பட்டங்களை வழங்குவது என்பது அரசியல் நாகரிகத்தினுடைய உச்சக்கட்டமா கட்டத்துல இருக்கோம், நாங்க அதை முன்மாதிரியா கொண்டு போறோம், திமுக பார்த்து மற்றவங்க கத்துக்கிடணும்னு அவர் வந்து அதுக்கு உரிமை கோர்றாரு. அந்த அளவுக்கு நாகரிகத்தை, அரசியல் நாகரிகத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர் சொல்லக்கூடியவர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை உபயோகிக்கிறாரு. அதை நம்ம அடுத்து பேசுவோம். உதாரணத்துக்கு இந்த பெயர் மாற்றத்தை பத்தி பேச வரும்போது என்ன சொல்ல வரேன்னா, இவர்களே பெயர் மாற்றி தான் பல்வேறு திட்டங்களை தமிழகத்துல செயல்படுத்துறாங்க. அதுல உதாரணத்துக்கு சமீபத்துல இந்த மாணவர்கள் விடுதி தமிழ்நாடு எல்லா இடத்துலயும் இருக்கு, மாணவர்களுக்கு இருக்கு, மாணவிகளுக்கு இருக்கு, அதுல தலித் மாணவர்களுக்கு இருக்கு, கள்ளர் சீர்மரபினர், இப்படி இப்ப பல்வேறு பேர்களில் அழைக்கப்பட்ட மாணவர் விடுதிகள் இருக்கு. அந்த விடுதிகளுக்கு திடீர்னு என்ன செஞ்சாரு, ஒரு நாள் கையில மக்களை கூப்பிட்டு பெயிண்டுகளை கொடுத்து போய் அந்த பெயிண்டை பூரா போட்டு அந்த பெயர்களை பூரா மாணவர் விடுதிங்கிற அழிச்சிருங்க, சமூக நல விடுதின்னு பேரை மாத்துங்கன்னு சொல்றாரு.
அது நல்ல விஷயம்தான். ஏன்னா ஒரு மாற்றத்தை எல்லோரும் வரவேற்கணும். மாற்றம் என்பதே மாறாதது அப்படிங்கிறதா ஒரு தாரக மந்திரம். அந்த மாற்றத்தை நாமளும் வரவேற்கிறோம். ஆனா அந்த மாற்றம் வெறும் வண்ண பூச்சா இருக்கு, நடைமுறையில் இல்லை. அதுதான் உண்மை. ஏன்னா இந்த மாணவர் விடுதிகளில் நடக்கக்கூடிய அட்டூழியங்கள் அப்படிதான் சொல்லணும், மிக கடுமையானதா இருக்கு, கொடியதா இருக்கு. ஏன்னா சமீபத்துல ஒரு மாணவர் விடுதியில ஒரு தலித் மாணவரை, அதுவும் கீழ் வகுப்புல படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவரை, ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர், ஒரு 10வது 11வது படிக்கக்கூடிய பெரியவர்கள், பெரிய மாணவர்கள், சீனியர்கள் அப்படி சொல்லுவாங்க, கடுமையா தாக்குறாங்க. அவனுடைய ஜாதியை சொல்லி தாக்குறாங்க, அவனை அரை நிர்வாணமாக்கி தாக்குறாங்க. திரும்ப அந்த தாக்கிய மாணவனுக்கு காயம் ஏற்பட்டப்போ அவங்களுக்கு தண்ணி கொடுத்து மயங்கிய மாணவரை மயக்கத்தை தெளிய வச்சு திரும்பவும் தாக்குறாங்க. அப்போ அங்க எங்க இருக்கு மாற்றம்? மாற்றம் என்பது மாணவர்களுடைய மனதில் விதைக்கப்பட வேண்டும், அவருடைய கல்வி தரத்தில் விதைக்கப்பட வேண்டும். அதுதான் மாற்றம். அதுதான் எதிர்காலத்துல நல்ல சமுதாயத்தை கட்டமைக்கிறதுக்கு உதவும். ஆனா இங்க வெளியில இருக்கக்கூடிய அந்த பெயர் பலகையை மட்டும் மாத்தினா எப்படி மாணவர்களுடைய மனநிலை மாறும்? ஒரு கொள்கை சார்ந்த அரசியலை நாங்கள் முன்னெடுக்கிறோம்னு சொல்ல நீங்க பேசுறீங்கல்ல வாய்க்கு வாய், அப்ப இது எந்த விதமான மாற்றம்? அப்ப இது வந்து பெயர் மாற்றம், வெறும் பெயர் மாற்றம். இந்த மாற்றத்தை தான் மத்திய அரசும் செய்யுது. அந்த மாற்றங்களை நீங்க செய்யும் போது அது ஒரு புதுமையாகவும் புரட்சியாகவும் நீங்க அதை வெளியில கொண்டு வந்து பிரச்சாரம் பண்றீங்க உங்க பிஆர் டீமை வச்சு. அது செய்யுங்க, அது உங்களுடைய அரசியல். ஆனா அதையே மத்திய அரசு செய்யும் போது ஏன் அதை எதிர்க்கிறீங்க? அதே மனநிலையோட ஏத்துக்க வேண்டியது உங்க கடமை தானே. அது இருக்க இதுல இந்த ஒரு விஷயம் தான் இப்படின்னு இல்ல, பல விஷயம் இருக்கு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் சரி, அல்லது எந்த கட்டுமானத்தை, அதாவது கட்டிடங்களை, மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள்ல கட்டடங்கள் மிக முக்கியமானது. ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் ஒரு கட்டடம் வேணும் அந்த வேலையை செய்யறதுக்கு. அந்த கட்டடங்களை திறக்கும் பொழுது எப்போ பெயர் வைத்தாலும் கலைஞர் அப்படின்னு பேர் வைக்கிறீங்க. சமீபத்துல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், கலைஞர் நூல் நிலையம் மதுரையில, இப்படி எங்க பார்த்தாலும் கலைஞர். ஆனா உண்மையில அவர் பேர் கலைஞர் இல்ல, கருணாநிதி அப்படிதான் வைக்கணும், அதுதான் சட்டப்படி செல்லும். இவங்க இஷ்டத்துக்கு கலைஞர் கலைஞர்னு பேர் வைக்கிறீங்க. நீங்க கலைஞர்னு பேர் வைக்கிறதுனால ஏதாவது மாற்றம் வந்திருக்கா? கிடையாது. கலைஞர் பேர்ல நீங்க பேருந்து நிலையம் வைக்கிறீங்க, கலைஞர் பேர்ல நூலகம் வைக்கிறீங்க, கலைஞர் பேர்ல பார்க்கு பூங்கா வைக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு மாற்றத்தினுடைய அறிகுறின்னு நீங்களா சொல்லிக்கிறீங்க. அது எதை மாற்றுது? அந்த கட்டமைப்பு நல்லபடியா செயல்படணும், அலுவலர்கள் நேர்மையா செயல்படணும், திறம்பட செயல்படணும், அதுதான் மாற்றம். அதை விட்டுட்டு வெறும் பேரை மட்டும் மாத்திக்கிட்டே போனா எப்படி? இன்னொன்னு இருக்கு, கடந்த காலத்துல மெட்ராஸ் அப்படின்னு இருந்த பேரை தமிழ்நாடுனாலே மெட்ராஸ் மதராசின்னு சொல்லுவான் வடக்க.
சென்னைன்னு பேரை மாத்தி வச்சிங்க. சென்னைங்கிறது தமிழ் பெயரா இருக்கு அப்படின்னு அதை மக்கள் எல்லாம் வரவேற்றாங்க. ஆனா அந்த சென்னையில நீங்க சென்னைன்னு பேர் வச்சதுக்கு அப்புறம் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு? மழை பெஞ்சா தண்ணி தேங்காம இருக்கா? இல்ல போக்குவரத்து நெரிசல் குறைவா இருக்கா? இல்ல மக்களுக்கு நோய் நொடி வராம எல்லாரும் ஆரோக்கியமா வாழ்றாங்களா? அப்ப பெயர் மாத்துறதுல என்ன இருக்கு? இது சும்மா தம்பட்டம், விளம்பரம், வெத்து விளம்பரம். பெயர் மாற்றுறதுக்கு பதிலு நீங்க அந்த அடிப்படை கட்டுமானங்களை மாத்தணும். மழை பெய்தா தண்ணி தேங்காத அளவுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை செய்யணும். போக்குவரத்து நெரிசலுக்கு மாற்று ஏற்பாடுகளை செய்யணும் போக்குவரத்து துறையை வச்சு. அதுபோல நோய் வருது, மழைக்காலங்கள் வந்துட்டாலே பயங்கரமா நோய் வருது. இந்த நோயை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து குறைப்பதற்கான வேலைகளை செய்யணும். ஆரோக்கியமான சமுதாயத்தை கட்டமைக்கணும். இதுதான் அடிப்படையா ஒரு அரசு செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை. அதையெல்லாம் விட்டுட்டு சென்னைன்னு பேர் மாத்திட்டோம். சென்னை சிங்கார சென்னை ஆகிவிட்டது. அதாவது இன்னைக்கு இருக்கிற முதல்வர் அன்னைக்கு சென்னை மேயரா இருந்தப்போ கொண்டு வந்தது. இன்னைக்கு சென்னையில தண்ணி பெருகி பொங்கி வழியுது. நமக்கெல்லாம் தெரியும் 2015 ஃப்ளூட் எப்படியெல்லாம் மக்கள் பாடுபட்டாங்க, என்னென்ன சேதம், எத்தனை கோடிக்கணக்கில் சேதம் வந்ததுன்னு. அப்போ இது வந்து பொத்தாம் பொதுவான பெயர் மாற்றத்தினால தமிழக மக்களுக்கோ பொதுமக்களுக்கோ எந்த விதமான நன்மையும் கிடையாது. அவங்க பேரை மாத்துறதுனால, அதாவது மத்திய அரசு இந்த மாதிரி ராஜ்பவன்கிற பேரை லோக் பவன், அதாவது மக்கள் மாளிகைன்னு மாத்திட்டங்கிறதுனால கவர்னர் தன்னோட நடவடிக்கையை மாத்திக்கிடுவாரா? அவர் தமிழக அரசோட ஏற்படுத்திட்டு இருக்கிற மோதல் போக மாத்திக்கிடுவாரா? இல்ல, அவர் அவர் சார்ந்த அமைப்பை வலுப்படுத்துவதற்கு மறைமுகமா உதவி செய்யத்தான் செய்வாரு. அவர் அரசியல் சாசன பதவியில இருந்தாலுமே அவர் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு தான் அவர் கவர்னரா நியமிச்சது. அப்ப அதற்கு அவர் நன்றி உள்ளவரா இருக்கணும்னு நினைப்பாரா மாட்டாரா? அதுதானே நடக்கும். கடந்த காலங்கள் அப்படித்தானே நடந்தது. அப்ப கவர்னர்களுக்கு அரசியல் இல்லைன்னு வெளிப்படையா பேசலாம். ஆனா உள்ளுக்குள்ள மறைமுகமா அவரும் அரசியல் செய்வார், செய்யணும். அப்பதான் அவரை இருப்ப தக்க வச்சுக்க முடியும். இது இன்னைக்கு இருக்கிற அரசுக்கு தெரியும், அரசுக்கு தலைமை தாங்கக்கூடிய முதலமைச்சருக்கும் தெரியும். ஆனா பேரை மாத்துறதுல நீங்களும் சரி அவங்களும் சரி சபாஷ் சரியான போட்டி அப்படிங்கிறது சொல்ற மாதிரி தான் நீங்க செயல்படுறீங்க. உதாரணத்துக்கு மத்திய அரசு ஐபிசி அப்படிங்கிற இந்தியன் பீனல் கோடு அப்படிங்கிற ஒரு இது இருந்தது, குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் அப்படின்னு. அதை பிஎன்எஸ்ன்னு மாத்திருச்சு, பாரதிய நியாய சம்ஹிதா அப்படின்னு. இதை பத்தி நீங்க பேசவே இல்லை. ஏன் அப்ப உங்களுக்கு இந்த மாற்றம் கொண்டு வந்தப்போ உங்க காதுக்கு கேட்கலையா? இல்ல உங்களுக்கு அந்த பிஎன்எஸ் அப்படிங்கிறதுனுடைய அர்த்தம் புரியலையா? ஏன் நீங்க அதை கேள்வி கேட்கல? ஐபிசி அப்படிங்கிற அந்த இதை மாத்தி பிஎன்எஸ் அப்படின்னு மாத்துனதை நீங்க கேள்வியே கேட்கல. இன்னைக்கு வரைக்கும் அதை விவாதிக்கவே இல்லை. எல்லாத்துக்கும் விவாதத்தை கொண்டு வர்ற, விமர்சனத்தை கொண்டு வர்ற நீங்கள் ஏன் அதை விமர்சிக்கவில்லை?
அது போல இப்ப 4 நாட்களுக்கு முன்னாடி மத்திய அரசு ஒரு மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கு, சட்டமாக்கி இருக்கு. அது இப்ப இந்த குளிர்கால கூட்டத்தொடர்ல அங்கீகாரத்துக்கு விடப்படும் மசோதாவா. தொழிலாளர் நல சட்டங்களை எல்லாத்தையும் ஒன்னாக்கி அதை 4 பிரிவா பிரிச்சு கிட்டத்தட்ட 27 இதா இருந்ததை நாலாக்கி சுருக்கி அதை விரிவுபடுத்தி தொழிலாளர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விதத்துல மாற்றி இருக்கு. ஆனா அதுல ஏதோ பல பிரச்சனைகள் இருக்கிறதா கம்யூனிஸ்டுகளும் திரிணாமுல் காங்கிரஸும் அது விமர்சனம் பண்ணிருக்கு. ஆனா இந்த பேரை மாத்தினா குணம் மாறுமா, நடைமுறை மாறுமா, முன்னேற்றம் வருமானு பேசுற நீங்கள் ஏன் இதுவரை அதை எதிர்க்கவில்லை? நீங்களும் மே 1 தான் தொழிலாளர் தினமா கொண்டாடுறீங்க, உங்களுக்குன்னு தனிப்பட்ட அடையாளமே இல்லை. கம்யூனிஸ்டுகள் காலங்காலமா கொண்டாடக்கூடிய மே தினத்தை நீங்களும் தொழிலாளர் தினம்னு அங்கீகரிச்சு கொண்டாடுறீங்க. அப்படி தொழிலாளர்களுக்காக நீங்களும் தொழிற்சங்கம் நடத்துறீங்க. அப்ப நீங்க ஏன் தொழிலாளர் நல சட்டத்துல இன்னைக்கு கொண்டு வந்த சில பல மாற்றங்கள் மக்களுக்கு, அதாவது தொழிலாளர்களுக்கு விரோதமா இருக்குன்னு சொல்லப்படுது? என்னுடைய பார்வையில் அப்படி இல்லை. ஆனா நீங்க ஏன் அதை எதிர்க்கல, விமர்சிக்கல? அப்ப உங்களுக்கு சாதகமானதை நீங்க பேசுறீங்க, உங்களுக்கு தேவையானதை நீங்க மக்கள்கிட்ட சொல்றீங்க, அதை விளம்பரப்படுத்துறீங்க. மற்றபடி ஜனங்களுக்கு உபயோகபூர்வமா இருக்கக்கூடிய, உதவிகரமா இருக்கக்கூடிய எந்த விஷயம் வந்தாலும் அதை எதிர்க்கிறீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அதை நீங்க பெரிய பிரச்சனையாக்கி பூதாகரமாக்கி மக்கள் மத்தியில பப்ளிசிட்டி பண்ணி அதுல ஆதாயம் தேட பாக்குறீங்க. இதுதான் உண்மை. நீங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, கடைசி ஒண்ணு சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க உருவாக்கின சமத்துவ முறை இருக்கு. உங்கள் தந்தையார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பெரியாருடைய பேர்ல தந்தை பெரியார் சமத்துவபுரம்னு நீங்க உருவாக்குனீங்க. இன்னைக்கு அந்த சமத்துவபுரத்துல சமத்துவம் இருக்கா? அங்க அடிப்படை வசதி இருக்கா? அதாவது பேருக்காக எதையாவது செய்யறது, அது செய்யக்கூடிய திட்டங்கள் மக்களுக்கு முழுமையான பயனை தரணும். நீங்க என்ன நோக்கத்துல அந்த திட்டத்தை கொண்டு வரீங்க? அல்டிமேட்டா சமூக நீதி, அதுதான் உங்க அடிப்படை கொள்கை, அப்படித்தான் சொல்றீங்க. அந்த சமூக நீதி அந்த சமத்துவ புரங்களில் கடைபிடிக்கப்படுகிறதா? இன்னைக்கு வரைக்கும் இல்ல. அங்க அடிப்படை வசதியே இல்ல. பல சமத்துவ புரங்கள்ல குடியிருக்கவே முடியாத அளவுக்கு அந்த வீடுகள் சிதிலம் அடைஞ்சிருச்சு, பராமரிப்பே பண்ண முடியல. அந்த அப்பாவி ஜனங்களுக்கு பராமரிப்பு பண்ணும் அளவுக்கு வருமானம் இல்லை. நீங்க மறுபடியும் அதை சீரமைச்சு தந்திருக்கீங்களா எங்கேயாவது? கிடையாது. அங்க இருக்கக்கூடிய பெரியார் சிலைக்கு வண்ணம் பூசுவீங்க, அதுதான் நடக்குது. மற்றபடி அந்த குடியிருக்கக்கூடிய அந்த சமத்துவபுரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த 10க்கு 10 ஒரு அறை தான் அது சமத்துவபுரம். எப்படி அங்க மனுஷன் வாழ முடியும்? உங்க திட்டங்கள் பூரா இப்படித்தான் இருக்கு. பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்லை. நீங்க சொல்லிக்கலாம் பெருசா, ஆனா ஜனங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு பெருசா இல்லை. அப்போ உங்க திட்டங்கள் எல்லாமே பேர் மாத்துறது அல்லது பேர் வாங்குறது, இப்படித்தான் இருக்கு. அதுதான் உண்மை. இது வரைக்கும் நீங்க போட்ட திட்டங்களும் பேசுறிய பேச்சுகளும் விளம்பரங்கள் தான்.
ஒரு சில விஷயங்கள் மக்களுக்கு உபயோகமாக, பிரயோஜனமாக, பயனுள்ளதாக இருந்திருக்கும், இருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்தமா நீங்க கொண்டு வர்ற திட்டங்கள்ல, பெயர் மாற்றங்கள்ல எதுவுமே மக்களுக்கு பிரயோஜனமானதாகவும் உபயோகமானதாகவும் இல்லை அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. நன்றி.